Welcome PTN cinema. நடிகர் சூர்யா அவர் நடித்த திரைப்படங்கள் 200 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் வெள்ளி விழா திரைப்படங்களை தான் இன்று நாம் காண உள்ளோம். நடிகர் சூர்யா அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் மொத்தம் 7 வெள்ளி விழா திரைப்படங்களை நடிகர் சூர்யா அவர்கள் கொடுத்துள்ளார். இவர் திரைப்படங்கள் மாசாக இருக்கும். என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சித்திக். இந்த 2001ஆம் வருடம் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய், சூர்யா, தேவயானி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார் வடிவேல்கள். இந்த திரைப்படம் ஒரு காமெடியான திரைப்படம். சில்வர் ஜூப்ளி ஒரு திரைப்படம். 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான திரையரங்கில் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் தான் ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். அன்றைய டயத்தில் மிக காமெடியாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திரைப்படமும் சில்வர் ஜூப்ளி. இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் 2003ஆம் வருடம் வெளிவந்த காட்க காக்க. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கௌதம் வாசுதேவன். இந்த திரைப்படத்தில் சூர்யா மற்றும் ஜோதிகா பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் ஹரிஸ் ஜெயராஜ். இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துருக்கோம். இந்த திரைப்படத்தில் தான் வில்லனாக ஜீவா அவர்கள் அறிமுகமாக நடித்திருப்பார். நான் நிலை திரைப்படத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக சூர்யா அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் 100 நாளும் 125 நாளும் 175 நாள் கடந்து வெள்ளி விழா கொண்டாடியுள்ளது. மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். மூன்றாவது வெள்ளி விழா திரைப்படம் பிதாமகன் 2003ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாலா. இந்த திரைப்படத்தில் சூர்யா, விக்ரம் மற்றும் லைலா, சங்கீதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். சிறப்பு தோற்றத்தில் சிம்ரன் அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்தது. அந்த டயத்தில் இந்த திரைப்படத்திற்கு மிக சிறந்த ஒரு விருது வழங்கப்பட்டது. நமது ஏபிஜே அப்துல் கலாம் அவர் கையால் விக்ரம் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. ஜனாதிபதி விருது என்று அன்றைய காலத்தில் வழங்கப்பட்டது. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடியது. அன்றைய காலகட்டத்தில் சில்வர் ஜூப்ளி என்பது மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த சியான் விக்ரம், சூர்யா இருவரும் நடித்த திரைப்படங்கள். இந்த திரைப்படம் மிக அற்புதமான ஒரு திரைப்படம். சில்வர் ஜூப்ளி ஓடிய திரைப்படம். நான்காவது வெள்ளி விழா திரைப்படம் கஜினி. இந்த திரைப்படம் AR Murugadoss இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அசின், சூர்யா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் 5 நிமிஷத்துக்கு மேலே எல்லாத்தையும் மறந்துடக்கூடிய ஒரு மென்டாலிட்டி இல்லாத ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் வில்லன் அவர்கள் 2 வேடங்களில் நடித்திருப்பார்கள், அண்ணன் தம்பி என. இந்த திரைப்படம் பிரமாதமான ஒரு திரைப்படம். 175 நாள் 150 நாள் கடந்து மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நல்ல பட்டையை கிளப்புற அளவுக்கு இருவருக்குமே நல்ல காம்பினேஷனாக அமைந்தது. அசின் சூர்யா காம்பினேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம்.
ஐந்தாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் 6. இந்த திரைப்படம் 2005ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஹரிஸ். இந்த திரைப்படத்தில் த்ரிஷா, சூர்யா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லிங் கலந்த ஒரு மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பல திரையரங்குகள் 100 நாளும் பல திரையரங்குகள் 175 நாள் கடந்து மிக பிரமாதமாக சக்கப்போடு போட்ட திரைப்படம் தான் 6 திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம். சூர்யா த்ரிஷா காம்பினேஷன் கொடுத்த இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக திரையரங்குகளிலும் பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். 175 நாள் கடந்து வெள்ளி விழா ஓடிய மிக சிறந்த திரைப்படம். ஆறாவது வெள்ளி விழா திரைப்படம் வாரணம் ஆயிரம். இந்த திரைப்படம் 2008ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கௌதம் வாசுதேவன். இந்த திரைப்படத்தில் சமீரா ரெட்டி, சூர்யா, சிம்ரன், ரம்யா போன்ற பல நடிகர்கள் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா இரட்டை வேடத்தில் தந்தை மகன் என நடித்திருப்பார்கள். ஒருவர் வந்து வயது முதிய தோட்டத்திலும் ஒருவர் வந்து இளைஞனாக மிலிட்டரியில் இருக்கிறதாக வருவார். இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். பாட்டு எல்லாம் பட்டை கலப்புறதுக்கு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம் வாரணம் ஆயிரம். இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் 100 நாளும் பல திரையரங்குகள் 125 நாள் பல திரையரங்குகள் 180 நாள் கடந்து ஓடிய மிக பிரமாதமாக சக்கப்போடு போட்ட ஒரு திரைப்படம் தான் வாரணம் ஆயிரம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கலக்கு கலக்கியது. மிலிட்ரி மற்றும் லவ் கலந்த அந்த பாட்டெல்லாம் இன்னும் அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு திரையரங்கில் நல்ல ஒரு சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் 170 நாள் 180 நாள் கடந்து ஓடிய வெள்ளி விழா கொண்டாடிய வாரணம் ஆயிரம் மக்கள் மனதில் வாரணம் ஆயிரமாக இருந்த திரைப்படம். ஏழாவது வெள்ளி விழா திரைப்படம் அயன். 2009ஆம் வருடம் வெளிவந்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் KV Anand அவர்கள் இந்த திரைப்படத்தில் இயக்கினார். இந்த திரைப்படத்தில் சூர்யா மற்றும் தமன்னா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் பிரபு நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த படத்தில் இருக்க பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. 5 பாட்டுமே பட்டையை கலப்புற அளவுக்கு பயங்கரமான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளிலும் 80 நாள், 100 நாள், 125 நாள் என பல திரையரங்குகளில் ஓடி மிக பிரமாதமாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம். ஒரு ஆக்ஷன் கரைந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நமது சூர்யா அவர்கள் திருட்டு பழக்கங்கள் உண்டு, டைமண்ட் கடத்துகிற ஒரு இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு சீன்லாம் எடுத்திருப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரியாக கிளைமேக்ஸில் ஆயிடுவார். அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான ஒரு சூப்பர் டூப்பர் ஆக்ஷன் லவ் கலந்த ஒரு மெகா ஹிட் திரைப்படம் சில்வர் ஜூப்ளி. 175 நாள் பல திரையரங்குகள் ஓடிய மிக பிரமாதமான வெள்ளி விழா கொண்டாடிய அயன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு 6 தோற்றத்தில் நமது சூர்யா அவர்கள் தோன்றியிருப்பார். மிக பிரமாதமான வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம் என்றால் அயன் திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படங்களில் மொத்தம் 7 வெள்ளி விழா திரைப்படங்களை நாம் வரிசையாக பார்த்தோம். என்னென்ன திரைப்படங்கள் எந்தெந்த திரையரங்குகள் ஓடி என்று பார்த்தோம். இதுபோல மற்ற அஜித், விஜய், சூர்யா மற்றும் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற பல நடிகர்கள் திரைப்படங்களை நம்ம இது பண்ணியிருக்கிறோம். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை போய் நீங்கள் பாருங்கள். எல்லாத்தும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.